ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா வெயில் காலம் இப்போ வந்து நமக்கு தொடங்கிடுச்சு. அதனால் எல்லாருமே நம்ம வந்து நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கணும். நம்ம கூலிங்காக வச்சுக்கோங்க. மோர் சன்னில் எக்ஸ்போசர் இல்லாமல் பார்த்துக்குங்க. நம்ம வண்டியில் பைக்கில் போனாலும் ஆகட்டும், வெயிலில் போனாலும் ஆகட்டும், அம்பர்லா எடுத்துகிட்டு போங்க. ஸோ அப்படி இன்னொன்று, தயவு செய்து வெக்கப்படாமல் கையில் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. தண்ணி பாட்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. அப்பப்போ ஒரு ஒரு சிப்பு குடிச்சிக்குங்க. ஒரு நாளைக்கு நமக்கு நல்லா தெரியும், மினிமம் ஒரு 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும் ஒரு நாள் முழுக்க. அட் அ டைம்லேயே எல்லாத்தையும் குடிச்சுவிட்டு நான் 3 லிட்டர் குடிச்சிட்டேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. அந்த பாடிக்கு தேவையான டைமில் அந்த அந்த 3 லிட்டரை பிரிச்சுக்குங்க. இந்த டைமில் கொஞ்சம் வெளியே போனோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ ஏசி ரூமில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வாட்டர் வந்து நமக்கு இதாக எடுத்துக்கலாம். சரி, இப்போ நமக்கு வந்து வாட்டரும் இருக்குது. சில டைம் இப்போ பார்த்தோன்னா நிறைய தர்பூசணி பழங்கள் வர ஆரம்பிக்கும். வாட்டர் கண்டென்ட்டான திராட்சைகள், இந்த மாதிரி நிறைய நமக்கு ஃப்ரூட்ஸ் நிறைய கிடைக்கும். தாராளமாக நிறைய வாட்டர் மெலன் எடுத்துக்குங்க. அது நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முழு பழமாகவே நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. முழு பழத்துலேயுமே நீங்கள் வந்து வீட்டில் வந்து நம்ம கட் பண்ணி நம்ம வீட்டில் ஒரு 3 பேர் 4 பேர் இருந்தோம்னா வயிறார சாப்பிட்லாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, நல்லா இருக்கும். பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். அதே மாதிரி நிறைய அந்த அந்த அன்வான்ட் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்க. அந்த கலரு கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அந்த மாதிரி கெமிக்கல் ஆட் பண்ணதெல்லாம் எதுவுமே நம்ம குடிக்க வேணாம். நேச்சுரல் வாட்டர் வந்து நிறையா எடுத்துக்கோங்க. நிறைய வாட்டர் கண்டென்ட்டான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. ஸோ that every day நல்லா போகிறச்ச நல்லா யூரின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லோ கலரில் போகக்கூடாது, நல்லா மைல்டு எல்லோவாக இருக்கணும். அந்த கலரில் தான் இருக்கணும் இல்லையா. ரொம்ப பியூராகவும் இருக்கக்கூடாது, ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எல்லோவாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான எல்லோ, மீடியமான எல்லோ, அந்த இது பார்த்து அதுதான் நமக்கு இண்டிகேட்டர். நம்ம பாடியை வந்து தேவையான அளவுக்கு இருக்கா, வாட்டர் இருக்கா அப்படின்னு பார்க்குறத வந்து நம்ம யூரினை வந்து ஒரு இண்டிகேட்டராக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி வாங்கும் பொழுது நிறைய பழங்கள் நிறைய கிடைக்கும் பொழுது அதில் அடல்ட்ரேஷன் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. அதில் அந்த கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. சில டைம்லலாம் வாட்டர் மெலன்லாம் கலர் இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல நிறமுள்ள பழங்களை வந்து நம்ம வந்து நிறைய நிறைய நீங்கள் யூடியூப்ஸில் பாருங்கள், எப்படி பழங்களை நம்ம சர்ச் பண்ணி வாங்கலாம், எப்படி இந்த வெஜிடபிள்ஸ் வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு. அல்லது நிறைய ஆப்ஸ் இருக்குது. நம்ம பாடிக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு நம்ம செட் பண்ணிக்கிட்டோம்னா அது ரிமைண்டர் கொடுக்கக்கூடிய நிறைய ஆப்ஸ் கூட நம்மளோட இதில் இருக்குது. அது மாதிரி கூட நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுன்னா அதுக்கு ஒவ்வொரு ஒரு மணி நேரமோ இல்லை 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அது வந்து நம்ம ரிமைண்டர் பண்ணும். ஸோ that நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி எர்லி மார்னிங் வந்து நல்லா எக்ஸ்போஸ் பண்ணிக்கோங்க, சன்னை எக்ஸ்போஸ். ஆனால் மேக்ஸிமம் அந்த ஆஃப்டர்நூன் சன்னை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. வெளியே போகிறதுக்கே வேண்டவே வேணாம். ஏன்னா அது வந்து மிக சன்ஸ்ட்ரோக்கெலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி நிறைய வியாபாரிகள்லாம் பார்த்தோம்னா தள்ளு வண்டியில் இருக்கிறவங்களாம் வெளியே வச்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஒரு கொடை மாதிரி வாங்கி போட்டுக்கங்க. நிழலில் வச்சு வியாபாரம் பண்ணுங்க. இளநிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே வெயிலே நின்றுட்டு இருப்பாங்க, சும்மா தலையில மட்டும் ஒரு துணி போட்டு. அவங்களுக்கெல்லாம் வந்து தயவுசெய்து அது மாதிரி பண்ண வேணாம். ஒரு கொடைகள் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸில் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ்காரங்கிட்ட உதவி கேட்டோம்னா அந்த கொடை கொடுப்பாங்க. பெரிய கொடையாக இருக்கும். ஸோ that அதுக்குள்ளே ஒரு வந்து குடிக்கிறவங்களும் அதுக்குள்ளே நின்று குடிக்கலாம். அதே மாதிரி நிறைய தண்ணிகள் வந்து பார்த்தோன்னா பாட்டில்ஸ் வந்து நிறைய அடல்ட்ரேட்டட் பாட்டில்ஸ் நிறைய வரும். அந்த மாதிரி தயவு செய்து குடிக்காதீங்க. நல்லா பியூர் பாருங்க, ஒரு பாட்டில் எடுத்து பாருங்க, அந்த பாட்டில் நல்லா டைட்டாக இருக்கா, லீக் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி லீக் ஆகாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணுங்க. நமக்கு பாட்டில் பார்த்தோன்னே தெரியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி பேர் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி மிமிக் பண்ணி ஒரு எழுத்து மட்டும் மாற்றி போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் குடிக்கவே குடிக்காதீங்க. எங்களோட FSI licence இருக்கக்கூடிய கம்பெனி பாட்டில்ஸ் தயவு செய்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி BISன்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனியோட பிஸ் சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய கம்பெனி வாட்டர் பாட்டிலாக வாங்கி கொடுங்க. அன்ஆத்தரைஸ்டாக இருக்கக்கூடிய இந்த சாதாரண இந்த பேக்கெட்லலாம் இந்த சின்ன பேக்கெட்டில் போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் தயவு செய்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காங்க. கலர் ட்ரிங்க்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காங்க. நிறைய தண்ணி எப்படி குடிக்கணுன்றதை வந்து நீங்கள் வந்து உங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போனோம்னா இந்த பாட்டில் நீங்கள் குடிச்சிடணும் பூரா, கீழே ஊற்றக்கூடாது அப்படின்னு அந்த வாட்டரோட இம்பார்ட்டன்ஸ் மெயினாக சொல்லிக் கொடுங்க நம்ம குழந்தைங்களுக்கு.